Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இது கூடினதன் பிரதான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைவரை தெரிவு செய்தல். அதாவது வந்து மாவை சேனாதிராஜா வந்து பதவி விலகல் கடிதத்தை அனுப்பியிருந்தார், அதாவது வந்து செயலாளருக்கு. அப்ப அனுப்புகின்ற பொழுது அதற்கு பின்னர் மாவை சேனாதிராஜா என்ற கருத்துப்படி இல்லை, நான் தான் தொடர்ந்தும் நீடிப்பேன் தலைவராக என்கின்ற பொருளை தான் அவர் கதைச்சிருந்தவர். அது அந்த கடிதம் தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஒரு மத்திய செயற்குழு கூட்டம் கூடி அது தொடர்பாக ஏகமனதாக முடிவெடுப்பது என்பதை பற்றி கதைப்பதற்காக தான் இன்றைக்கு கூடினது. அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மாவை சேனாதிராஜாவினுடைய கடிதத்தை நிராகரிப்பதா அல்லது ஏற்றுக்கொள்வதா? சிவமோகன் தலைமையிலான சிலர் வந்து மாவை சேனாதிராஜாவுடைய கடிதத்தை நாங்கள் விலக்களிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தொடர்ந்துமே மாவை சேனாதிராஜா அவர்கள் தான் அவர் தலைமை பதவியில நீடிக்கணும் என்றுதான் அவர் கூட முழு மூச்சா இருந்தார். முன்னைய கூட்டங்கள்ல கூட அவர் இந்த கருத்து நிலைப்பாட்டில் தான் இருந்தார். அப்ப இந்த மத்திய செயற்குழு கூட்டம் கூடினதிலிருந்து பல வெளிவராத உண்மைகளுக்காகத்தான் இந்த காணொலி எடுக்கப்படுது. உண்மையிலேயே இந்த பல உண்மைகளை இதுல சொல்றோம். என்னடா நிறைய விடயங்கள் வந்து உண்மையிலேயே பல காணொலிகளாக வருகின்ற பொழுது பகுதி பகுதியாக வந்து அந்த காணொலிகளோட முழுமையான விடயமாகத்தான் இது அமைய போன்றது. அதுல முதலாவது விடயம் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மத்திய செயற்குழு கூட்டம் கூடின அந்த விடுதியிலேயே பொதுச்சபை உறுப்பினர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு இந்த மத்திய செயற்குழு உறுப்பினர்களை வந்து இந்த பதாகைகள் இருக்கிற விடயங்களை படிச்சுட்டு போங்க என்று கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையில உள்ள விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நீதிமன்ற வழக்குல இவர்கள் வாபஸ் வேண்டும், அது மட்டும் இல்லாமல் மத்திய செயற்குழு தலைவரை தீர்மானிக்க முடியாது என்கின்ற பல வாசகங்கள் அதில் எழுதப்பட்டிருந்தது. இதை வாசிட்டு போகுமாறு பொதுச்சபை உறுப்பினர்கள் வந்து இந்த மத்திய செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட வந்து சொல்லியிருந்தார்கள். ஆகவே ஏற்கனவே ஒரு எதிர்ப்பலையோட ஒரு கலகத்தோடு தான் மத்திய செயற்குழு கூட்டமே ஆரம்பிக்கும். அதற்கு பிரதான காலப்பகுதியில வந்து இந்த சிவமோகன் வந்து திடீரென்று இந்த மத்திய செயற்குழுவிலிருந்து தான் வெளியில வந்துட்டார், வெளிநடப்பு செஞ்சுட்டார், இந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாருன்னு வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வைக்கிறார். அந்த ஊடக சந்திப்புல அவர் என்ன விடயங்களை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மத்திய செயற்குழு தன்னிச்சையாக இப்படி தலைவரை தெரிவு செய்ய முடியாது, தலைவருடைய கடிதம் தொடர்பாக மத்திய செயற்குழு கூடி முடிவெடுக்க முடியாது என்கின்ற பொருள்பட அவர் தன்னுடைய கருத்தை சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த மத்திய செயற்குழுவில வழமையாகவே இந்த மதிய பூசணத்துக்கு எல்லாரும் சொன்ன அப்புறம் தான் சில முடிவுகளை எடுக்கிறேன், இந்த முறையும் அப்படியான முடிவுகள் எடுக்கத்தான் இருந்தவர்கள் நான் வெளிநடப்பு செஞ்சோடு வந்துட்டேன்னு சிவமோகன் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வச்சு தன்னுடைய ஆதங்கங்களை தெரிவிக்கிறார். அதற்கு பிறகான காலப்பகுதியில் இந்த மத்திய செயற்குழுல சில விடயங்கள் வந்து நடக்குது. அதாவது வந்து சில பதவிகள் தெரிவு செய்யப்படுது.
அதுல வந்து இந்த பதவிகள் தெரிவு செய்யப்படுகின்ற இடத்து அது தொடர்பாக சுமந்திரன் அவர்களும் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று வச்சு அதுல சில விடயங்களை சொல்லியிருந்தார். அதுல வந்து சிவமோகன் அவர்களும் இந்த பதவிகள் தெரிவின் பொழுது இருந்தவர். அவரும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த அளவு ஒரு குழப்பத்தோட வெளியில வரல, சாதாரணமாக தான் வெளியில வந்தவர் என்ற பொருள்படுத்த சுமந்திரன் இது தொடர்பாக காய்ச்சிருந்தார். அதுல வந்து பதவி நிலைப்பாடுகளை பற்றி என்ன விஷயம் நடந்தது நாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாவை சேனாதிராஜா அவர்களை பெருந்தலைவராக நியமிக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது பெருந்தலைவராக மறைந்த சம்பந்தன் அவர்கள் இருந்தார். அப்ப அவர் மறையும் வரைக்குமே அவருக்கு அந்த பெருந்தலைவர் என்கின்ற ஒரு பதவி பெயர் தான் கொடுக்கப்பட்டது. ஆகவே சுமந்திரன் அவர்கள் இந்த பெருந்தலைவராக அவர் இருக்கலாம் என்கின்ற ஒரு வழிமொழிவை, ஒரு முன்மொழிவை செய்கின்ற பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய ஜாப்புல அப்படி ஒரு பெருந்தலைவர்களுக்கான பதவி என்றதே இல்லை. ஆக நீங்கள் அதை அப்படியான பதவியை கொடுக்க முடியாது. அதாவது சுமந்திரன் காய்ச்சியபடி பெருந்தலைவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் செயற்படுவார். இப்ப பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் இனி வருகின்ற காலங்களுக்கு, இது வருகின்ற அந்த குறிப்பிட்ட மிஞ்சி எஞ்சிய காலங்களுக்கு வந்து தலைவராக செயற்படுவார் என்ற விடயப்பாட்டில தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஆக இதுக்கு வந்து ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு சின்ன முட்டுக்கட்டை ஒன்று போறேன் என்று பாத்தீங்கன்னா, ஜாப்ல இப்படி இல்லை, தமிழரசு கட்சியினுடைய ஜாப்ல பெருந்தலைவர் என்ற ஒரு பதவியே இல்லை. அப்ப நாங்கள் அதை என்னென்று மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு கொடுக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுப்புறேன். அப்ப அதற்கு பிறகு ஏகமனதாக ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்படுது. என்ன பாத்தீங்கன்னா, இந்த பெருந்தலைவர் என்று அவரை நாங்கள் கூப்பிடுவோம். அதாவது வந்து இந்த வார்த்தை பிரயோகங்கள்ல நாங்கள் பெருந்தலைவர் என்று அழைப்போம். ஆனா அரசியல் குழு தலைவர் என்ற ஒரு பதவியை அவர் பெற்றிருப்பார். வடிவ கவனிக்கணும். இதுல வந்து பாராளுமன்ற குழு தலைவர், அரசியல் குழு தலைவர் ரெண்டு இருக்கு. பாராளுமன்ற குழு தலைவர் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீதரன் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கார் இப்ப வரைக்குமே. அரசியல் குழு தலைவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் செயற்படுவார். ஆனால் வார்த்தை பிரயோகங்கள்ல நாங்கள் இந்த பெருந்தலைவர் என்கின்ற ஒரு வார்த்தையை பிரயோகிக்கலாம் என்கின்ற ஒரு நடைமுறையில இந்த முடிவு வந்து ஏகமனதாக எடுக்கப்படுது. அதாவது அவர் தலைவர் இல்ல, பெருந்தலைவர். இப்ப தலைவராக எஞ்சிய கால பகுதியில யார் செயற்பட போறார்? CVK Sivagnanam. இந்த வாக்கெடுப்பிற்கு தலைவர் தெரிவு செய்யப்படுகின்ற வரைக்கும் CVK Sivagnanam இந்த தலைவராக செயற்படுவார், தமிழரசு கட்சியினுடைய தலைவராக செயற்படுவார். பிறகு தலைவர் தெரிவு இடம்பெற்ற பிறகு, அதாவது எஞ்சிய காலத்துக்குரிய அந்த தலைவர் தெரிவு இடம்பெற்ற பிறகு CVK Sivagnanam வந்து தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக சுமந்திரன் அவர்களை நியமிக்கிறார். அப்ப இங்க ஊடக பேச்சாளரும் தெரிவு செய்யப்பட்டாச்சு. இங்க அதுலயும் இரண்டு இருக்கு. அதாவது பாராளுமன்ற ஊடக பேச்சாளராக வந்து ஸ்ரீநேசன், கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக வந்து பழையபடி சுமந்திரனே செயற்படுகிறார்.
ஆக இப்ப திருப்பியும் சுமந்திரனுக்கு அங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு பதவி ஒன்று வழங்கப்பட்டு விட்டது. ஆக இப்படியாக ஒரு குழப்ப நிலையில, அது மட்டும் இல்லாமல் இந்த பதவிகளை யாருக்கு எப்படி கொடுக்கிறன்ற ஒரு இழுபற நிலையில ஒரு பிச்சு பிச்சு போட்ட மாதிரியான ஒரு விடயங்கள் தான் இந்த தமிழரசு கட்சியுடைய மத்திய செயற்குழு கூட்டத்தில் இன்றைக்கு நடந்திருக்கு. இருந்தாலும் இவ்வளவு காலம் இது எந்த முடிவுமே எடுக்காம மத்திய செயற்குழு கூடி முன்னைய கூட்டங்கள்ல நீங்க பார்த்திருந்தா கூட 5 மணித்தியாலம் அந்த கூட்டம் நடைபெற்றது. இருந்தாலும் எந்த ஒரு முடிவுகளுமே எட்டப்படவில்லை. அதுக்கு இது பரவாயில்லை என்று சிலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி, உண்மையிலே அந்த எந்த ஒரு முடிவும் எடுக்காததுக்கு இந்த முடிவுகளை ஏதாவது ஒரு முடிவு எடுத்தினமே அதுவே பரவாயில்லை என்கின்ற பொருள்படத்தான் இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தின் விடயங்கள் நடந்தது. அதுலேயும் இதுல இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கட்சிக்கு எதிராக முன்னைய காலகட்டங்களில் செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு அறிக்கை ஏற்கனவே சொல்லப்பட்டது. இந்த தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள், அதாவது குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து பொது வேட்பாளரை களமிறக்கின்ற பொழுது தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு எதிராகவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாகவுமே தன்னுடைய பிரச்சாரங்களை முன்னெடுத்தது. ஆக அந்த வகையில பொது வேட்பாளருக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவித்தார்களோ அவர்களை கட்சியிலிருந்து நீக்கணும், அவர்களுக்கு கட்சியினூடாக உரிய விசாரணைகள் வழங்கப்பட வேண்டும் என்றுதான் சொல்லப்பட்டது. ஆகவே அந்த வகையில இந்த கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு நடைமுறையும் வந்தது. அதுல வந்து சுமந்திரனும் இந்த விடயத்தை சொல்றார், கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். இதுல சிவமோகன் நீக்கப்படுகிறார். அதாவது வந்து அவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது வந்து தற்காலிகமாக அவர் இடைநிறுத்தப்படுகிறார் கட்சியிலிருந்து. அது அவர் மேல என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் பற்றிய சில வேட்பாளர்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள்ல சில ஊடக சந்திப்புகள் மூலம் மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு தான் அவர் மேல முன்வைக்கப்பட்டது. அதற்கிணங்க அவர் அந்த தமிழரசு கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்படுகிறார். அதற்குரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு அதற்கான காரணங்களை அவர் கூறணும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இது வந்து சிவமோகனுக்கே தெரியாது. இனி அவர்கிட்ட அதாவது வந்து அந்த மத்திய செயற்குழு கூட்டம் முடிஞ்சா பிறகு கூட சிவமோகனுக்கே தெரியாது. அவர் ஏற்கனவே வெளியேறிட்டார். இனி அவருக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக தான் அவர்கள் இப்ப சொல்லியிருப்பார்கள். அவை இப்படியாகத்தான் மத்திய செயற்குழு கூட்டம் ஒரு இழுபறிகளுக்கு கலைபெறத்துக்கு நடுவுல தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதிலேயும் சிலர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த மத்திய செயற்குழு கூட்டத்துல என்ன முழுமையாக நடந்தது என்கின்ற விடயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியாக பார்க்க போறோம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
மதியம் கட்சி கூட்டம் உணவுக்காக இடைநிறுத்தப்பட்ட போது காலையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நான் அறிவித்திருந்தேன். அதன்படி திரு மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக தொடர்வார் என்றும், கட்சியினுடைய தலைமை பதவி சம்பந்தமாக இடைப்பட்ட காலம், அதாவது எஞ்சிய காலத்துக்கு அடுத்த மாநாடு வரைக்குமான காலத்தை தான் எங்களுடைய யாப்பு எஞ்சிய காலம் என்று சொல்லுகிறது. அந்த எஞ்சிய காலத்துக்கு தற்போது சிரேஷ்ட உபதலைவராக கடமையாற்றுகிற திரு CVK Sivagnanam ஐயா அவர்கள் பதில் தலைவராக கடமையாற்றுவார் என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன் பிறகு சில செய்திகளை நான் பார்த்தேன். திரு மாவை சேனாதிராஜா கட்சியினுடைய பெருந்தலைவராக நியமிக்கப்பட்டார் என்று செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நான் பிரேரித்த பிரேரணை தான் கட்சியிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதைத்தான் தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றினோம். என்னுடைய பிரேரணையிலே நான் அப்படியாகத்தான் பிரேரித்திருந்தேன். பெருந்தலைவராக திரு சம்பந்தன் அவர்களை அரசியல் குழு தலைவராக நாங்கள் நியமித்த போது அவரை பெருந்தலைவர் என்றும் அழைத்தோம். அப்படியாக திரு சேனாதிராஜாவை நாங்கள் அழைப்போம் என்று நான் பிரேரித்திருந்தேன். ஆனால் திரு கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டினார், யாப்பிலே அப்படியான ஒரு பதவி இல்லை, ஆகையினாலே நாங்கள் யாப்பின் படியாக போக வேண்டும் என்று அவர் சொல்லி ஒரு திருத்தத்தை கொண்டு வந்த காரணத்தினாலே பெருந்தலைவர் என்ற சொற்பதத்தை நாங்கள் உபயோகிக்கவில்லை. அரசியல் குழு தலைவராக அவர் தொடர்வார். ஆனால் கட்சி தலைமை பதவியை பொறுத்தவரையிலே எஞ்சிய காலத்துக்கு யாப்பின் அடிப்படையிலே எஞ்சிய காலத்துக்கு கௌரவ CVK Sivagnanam வடக்கு மாகாண அவைத்தலைவர் அவர்கள் கடமையாற்றுவார், பதில் தலைவராக கடமையாற்றுவார் என்பது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். நான் இரண்டாம் தடவையாகவும் மூன்றாம் தடவையாகவும் இப்பொழுது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம் என்று சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் அது ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம். தீர்மானம் எடுக்கிற போது அதற்கு அந்த வேளையிலே எவரும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. சில திருத்தங்கள் சிலர் பிரேரித்தார்கள், அதனை நாங்கள் செய்தோம் நான் இப்பொழுது சொன்னதன் பிரகாரம். ஆனால் மதிய இடைவெளிக்கு பிறகு கட்சி கூட்டம் திரும்ப கூடிய போது திரு சிவமோகன் அவர்கள் தான் வெளிநடப்பு செய்வதாக அறிவித்து வெளியேறினார். ஒரு ஊடக சந்திப்பையும் நான் அதற்கு பிறகு அவர் செய்ததை அவதானித்தேன். அதிலே அந்த தீர்மானத்துக்கு தான் இணங்கவில்லை என்றாற்போல் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றின போது திரு சிவமோகனும் கூட்டத்திலே பங்கு பெற்றிருந்தார். அவர் அந்த வேளையிலே எதிர்ப்பெதுவும் தெரிவிக்கவில்லை. இது ஏகமனதான தீர்மானம் என்றும் நாங்கள் அறிவித்திருந்தோம். இது ஒரு விடயம். மதிய இடைவேளைக்கு பிறகு நாங்கள் சில ஒழுக்காற்று நடவடிக்கைகள் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே திரு சிவமோகன் அவர்களை கட்சியிலே இருந்து இடைநிறுத்தி அவருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக விளக்கம் கோருவது என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் காலத்திலே கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடத்தின குற்றச்சாட்டோடு வேறு பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிற காரணத்தினாலே அவரை இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திரு அரியநேத்திரன் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை கட்சியில இருந்து விலக்கலாம் என்கின்ற ஒரு பிரேரணையும் கட்சியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கட்சிக்கு எதிராக தேர்தலிலே வேறு கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டவர்கள், வேறு சுயேட்சை குழுக்களோடு போட்டியிட்டவர்கள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அதிலே எந்த கேள்விக்கும் இடமில்லை. அப்படியாக செயற்பட்டவர்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் உடனடியாக கட்சியிலிருந்து விலக்குவதாக மத்திய செயற்குழு என்று தீர்மானம் எடுத்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து அப்படியாக வேறு கட்சிகள் வேறு குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள், கட்சியினுடைய முடிவுகளுக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு எதிராக, மற்றவர்களுக்கு எதிராகவும் எடுக்கப்படும். விளக்கம் கோரி முதல் படியாக அந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர கட்சியினுடைய 75வது பவள விழா, 75வது வருட நிறைவு சென்ற வருடம் டிசம்பர் மாதம் 18ஆம் திகதி, 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி கொழும்பு மருதானையிலே அரசாங்க எழுது அரசாங்க கட்டிடத்திலே கட்சியினுடைய அங்குரார்ப்பண கூட்டம் நடைபெற்றது. அதனை நினைவு கொள்கிற முகமாக நாங்கள் அன்றைய தினம் இந்த வருடம் டிசம்பர் 18ஆம் தேதி நாங்கள் யாழ்ப்பாணத்திலே தந்தை செல்வானுடைய சிலைக்கு மலர் மாலை அணிவித்து ஒரு கூட்டமும் நடாத்தி இருந்தோம். ஆனால் பவள விழாவாக அதனை கொண்டாடுவதற்கு அடுத்த வருடம் நாங்கள் மாவட்டங்கள் தோறும் நினைவு கூட்டங்கள், கட்சியினுடைய பவள விழாவை நினைவுபடுத்துகிற கூட்டங்கள் செய்கிற அதே வேளையிலே பெருவிழாவாக, ஒரு விழாவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த 75வது பவள விழாவை கொண்டாடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அதோடு ஒட்டி 75வது பவள விழா மலர் ஒன்றும் பிரசுரிப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மலர் பிரசுரிப்பு குழுவுக்கு திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு கலந்தாலோசித்து மற்றவர்களையும் அதில் இணைத்துக் கொள்வதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
தற்போது எங்களுடைய கட்சியின் தலைவராக கடமையாற்றுகிற கௌரவ CVK Sivagnanam அவர்களை விழா தலைவராக நாங்கள் நியமித்து மட்டக்களப்பு மாவட்ட குழுவோடு இணைந்து மற்ற மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகளை வரவழைத்து அந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள் என்றும் மத்திய செயற்குழு தீர்மானித்திருக்கிறது. இவைதான் இன்றைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முக்கியமான தீர்மானங்கள்.
திரு மாவை சேனாதிபதி நேற்றும் சொல்லியிருந்தார் தான் பதவி விலகவில்லை. அந்த வகையில் இன்று மத்திய குழு எடுத்த தீர்மானம் கட்சியின் அரசியல் ஜாப்பிற்கு உட்பட்டு எடுக்கப்பட்டது. அதற்கான அதிகாரம் இருக்கிறதா மத்திய குழு தலைமை விஷயம்?
ஒருவர் கட்சியிலிருந்து தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதற்கு அவருக்கு பூரண அதிகாரம், பூரண சுதந்திரம் இருக்கிறது. ஆகவே திரு மாவை சேனாதிராஜா தான் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பதற்கு அவருக்கு பூரண அதிகாரம் இருந்தது. அது கட்சியினுடைய அதிகாரத்தை பொறுத்த விடயம் அல்ல. அது எவரும் கட்சியிலிருந்து பதவி விலகுவதற்கு அவர்களுக்கு பூர்ண சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்தை உபயோகித்து அவர் கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி, 27ஆம் தேதி,
7/10
7/10, சாரி 27 அல்ல, அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி தான் கட்சி சகல பதவிகளில் இருந்தும் விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அது அன்றைய தினமே ஊடகங்களிலேயும் வெளிவந்தது. தேர்தல் காலமாகையினாலே அதற்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகளை உடனடியாக நாங்கள் எடுத்திருக்கவில்லை. ஏனென்றால் எங்களுடைய யாப்பின் பிரகாரம் ஒரு பதவி வெற்றிடமானால் அதை நிரப்ப வேண்டிய பொறுப்பு, கடமை, அதிகாரம் மத்திய செயற்குழுவுக்கு தான் இருக்கிறது. ஆகவே மத்திய செயற்குழுவை தேர்தல் காலத்திலே கூட்டி தலைவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்ற விவகாரத்தை பெரிதுபடுத்த விரும்பாத காரணத்தினாலே அந்த வேளையிலே நாங்கள் செய்திருக்கவில்லை. ஆனால் தேர்தல் முடிந்த கையோடு 14ஆம் தேதி தேர்தல் நடந்தது. 15ஆம் தேதி இட்டு பொதுச் செயலாளர் இப்படியாக நீங்கள் பதவி விலகி இருக்கிறீர்கள், அந்த உங்களுடைய நிலைப்பாட்டிலே ஏதாவது மாற்றம் இருக்கிறதா என்று கேட்டு பதிவு தபாலிலே அவருக்கு கடிதத்தை எழுதினது மட்டுமல்லாமல் 17ஆம் தேதி அரசியல் குழு கூட்டம் நடைபெற்ற போது அந்த கடிதத்துடைய பிரதியை அவருக்கு நேரடியாகவே கையளித்து அவரிடத்திலே வினவி இருந்தார். நாங்கள் மற்ற அரசியல் குழு உறுப்பினர்கள் சமூகமாக இருந்தபோது எங்கள் முன்பாகத்தான் அந்த கேள்வியையும் கேட்டு அவரிடத்திலே அந்த கடிதத்தை கொடுத்திருந்தார். அதற்கு தன்னுடைய நிலைப்பாட்டிலே மாற்றம் இருப்பதாக திரு சேனாதிராஜா வாய் மொழியாக மூலமாகவோ எழுத்து மூலமாகவோ அறிவிக்கவில்லை. அதற்கும் பிறகு 2 வாரகால அவகாசம் கொடுத்து அதன் பின்னர் தான் செயலாளர் டிசம்பர் 1ஆம் தேதி அவர் ராஜினாமா செய்ததை அடுத்து கட்சி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதை அவருக்கு எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறார். ஆகையினாலே அப்படி வெற்றிடமான பதவிக்கு வெற்றிடத்தை நிரப்புதல் சம்பந்தமாக யாப்பிலே மத்திய செயற்குழுவுக்குத்தான் அதிகாரம் அளிக்கப்பட்டது.